இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, திரியேக கடவுளின் திருப்பெயரில் அனைவருக்கும் ஓசன்னா ஞாயிறு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பேராயத்தின் சார்பில் லெந்து கால தியானமாக இப்படிப்பட்ட தியானங்களை ஒழுங்கு செய்து ஓசன்னா ஞாயிறில் ஆண்டவருடைய வார்த்தைகளை மிகச் சுருக்கமான நிலையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஓசன்னா எம்மை விடுவித்தருளும் என்று சொல்லுகின்ற தலைப்பில் தரப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகளை தெளிவாக நாம் வாசிப்போம் என்று சொன்னால், மார்க்கு நற்செய்தி நூல் பதினோராவது அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள வசனங்களை மையப்படுத்தி சில சிந்தனைகளை உங்களுக்கு முன்பாக வைப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குருத்தோலை ஞாயிறு என்பது லெந்து காலத்தின் முடிவுக்கு நேரான நாட்களாக கருதப்படுகிறது. தூய வாரத்தின் தொடக்கமாகவும் இது பார்க்கப்படுகிறது. இந்த பவனி அமைந்த காரியங்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இந்த பவனிக்காக யூதர்கள் பல இடங்களில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் ஜெருசலேமை நோக்கி பஸ்கா பண்டிகைக்காக தங்களுடைய பயணத்தை தொடர்ந்த ஒரு காலம் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆகவே திரளான கூட்டம் இந்த காலத்தில் எருசலேம் நோக்கி பயணித்து கொண்டிருந்தது. பல இடங்களிலே படி வசித்து வந்த யூதர்கள் இந்த எருசலேமை நோக்கி பஸ்கா பண்டிகைக்காக பயணத்தை தொடங்குகிற போது தொடர்ந்து தொடங்கிய காலகட்டத்தில் அந்த நாடுகளின் அந்தந்த நாடுகளின் ஆளுநர்களும் பாதுகாப்பிற்காக இவர்களுக்கு முன்பாக இந்த இடங்களிலே வந்து தங்கி இந்த பயணத்திலே பங்கடை பங்கு பெற்றார்கள் என்பதையும் பார்க்க முடியுது முடிகிறது. காரணம், எந்த விதமான குழப்பமும் பிரச்சனைகளும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இத்தகைய ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த பவனி பெத்பகே என்று சொல்லுகின்ற இடத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஜெருசலேம் தேவாலயம் நோக்கி சென்றது. அது ரெண்டு மைல் தூரத்தில் இந்த பவனி நடைபெற்றதாக நாம் பார்க்கிறோம். இந்த பவனியில் பல காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. மரக்கிளைகளை வெட்டி போடுகிறார்கள், உடைகளை விரிக்கிறார்கள், இப்படியாக குருத்தோலை பிடித்து கொண்டு செல்கிறார்கள். பல பலர் இப்படிப்பட்ட நிலைகளிலே இயேசு கிறிஸ்துவை அல்லது இயேசுநாதரை ஒரு அரசராக மேசியாவாக பார்த்து அவரோடு இணைந்து சென்ற ஒரு கூட்டம் என்பதையும் நாம் மறுக்க இயலாது. இப்படிப்பட்ட ஒரு பவனியில்தான் அல்லது பயணத்தில்தான் ஓசன்னா என்று சொல்லுகின்ற குரல் எழுப்பப்பட்டது. இந்த ஓசன்னா என்று சொல்லுகின்ற குரலின் முக்கியத்துவத்தை நாம் பார்க்க வேண்டும். கர்த்தாவே எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லுகின்ற முக்கியத்துவம் அதிலே இருக்கிறது. சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிற போதும் இதே தொனியில் அங்கு ஓசன்னா என்று சொல்லுகின்ற வார்த்தை, கர்த்தாவே ரட்சியும் என்று சொல்லுகின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எருசலேம் என்பது ஆன்மீகத்தின் ஒரு மையப்பகுதி என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மையப்பகுதியை நோக்கிய பயணத்தில் தான் ஓசன்னா என்று சொல்லுகின்ற குரல் ஒலித்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது எபிரேய மொழியாக இருந்தது. ஆனா என்று சொல்லுகின்ற வார்த்தையும் யாசா என்று சொல்லுகின்ற வார்த்தையும் இதிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிற. ஆனா என்று சொன்னால் இப்போதே என்று சொல்லி பொருள்படுகிறது. இனி ஆசா என்று சொன்னால் விடுவியும் என்று சொல்லுகின்ற ஒரு பொருளை உடையதாக இருக்கிறது. டு சேவ் என்று சொல்வார்கள். ஆகவே இப்படிப்பட்ட இப்போதே எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லி மேசியாவை எதிர்பார்த்திருந்த மக்கள், மேசியா வந்து எங்களை விடுவிப்பார் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்த மக்கள், ராஜாவாக வந்து எங்களை விடுதலை தருவார் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்த மக்கள், மக்கள் கூட்டம் இந்த கூட்டத்தோடு இருந்தது என்பதனை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே அடிமைத்தனத்திலும் ஒடுக்கப்பட்ட நிலைகளிலும் இருந்த மக்களுடைய வாயிலிருந்து ஓசனா என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தை வெளிப்படுவதை நாம் பார்க்கிறோம். இது மிக சத்தமாக தொனித்தது என்று சொல்லியும் வேதத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, திருமறையை நாம் வாசிக்கிற போது ரெண்டு வார்த்தைகள் அதிகமாக நாம் பயன்படுத்துகிறோம். ஒன்று அல்லேலுயா, இன்னொன்று ஓசன்னா. ஓசன்னா என்பது கர்த்தாவே எங்களை விடுவித்தருளும் என்று சொல்வது. அல்லேலுயா என்று சொல்வது ஆண்டவரை மகிமைப்படுத்துவது. இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் மொழிபெயர்ப்பு கிடையாது, ஒலி பெயர்ப்பு மாத்திரமே. எல்லா மொழிகளிலும் இந்த ரெண்டு வார்த்தைகளும் இப்படியே வருகிறதை ஒலி பெயர்ப்பு என்று சொல்வார்கள், டிரான்ஸ்லிட்ரேஷன் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அல்லேலுயா என்று சொல்லுகின்ற வார்த்தையை நாம் அடிக்கடி பயன்படுத்துகிறோம். ஓசனா என்று சொல்லி நல்ல பொருள் புரிந்த இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துவது கிடையாது. அப்படி என்றால் இந்த ஓசன்னா என்று சொல்லுகின்ற குரல் அல்லது வார்த்தை எப்படிப்பட்டவருடைய குரலாக இருந்தது என்பதனை மாத்திரம் சுருக்கமாக கோடிட்டு காட்ட விளைகிறேன். முதலாவதாக நாம் பார்க்கிற போது கவனிக்கப்படாதவர்களின் குரலாக இருந்தது. Voice from the uncared community, voice from the uncared community. அப்படி என்றால் கவனிக்கப்படாதிருந்த மக்கள், அதாவது புறக்கணிக்கப்பட்டவர்கள், அடையாளப்படுத்தப்படாதவர்கள், மதிப்பில்லாதவர்கள், முக்கியத்துவம் இல்லாதவர்கள், இப்படிப்பட்ட அன்இம்பார்ட்டன்ட் பீப்புள், இப்படிப்பட்ட மக்களுடைய குரலாக இந்த ஓசன்னா என்று சொல்லுகின்ற குரல் இருந்திருக்கிறது. நாங்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருந்தோம், ஆனால் இயேசுவோடு பயணிக்கிறோம். இந்த பயணம் எதற்காக என்பது அல்லது இந்த பவனி எதற்காக என்பது, நாங்கள் இப்படிப்பட்ட கவனிக்கப்படாத நிலையில் இருந்த நாங்கள் கவனிக்கப்படுகின்ற நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறோம் என்பதனை உறுதிப்படுத்துவதற்காக அவர்கள் ஓசன்னா என்று சொல்லுகின்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். இரண்டாவதாக காத்து கிடந்தவர்களுடைய குரல், voice from the awaiting community, காத்து கிடந்தவருடைய குரல். காத்து கிடந்தார்கள், மேசியா வருவார், அவர் ராஜாவாக வருவார், எங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர் எங்களை மீட்டு விடுவார் என்றெல்லாம் காத்து கிடந்த மக்கள் இப்போது இயேசுவை ராஜாவாக பார்க்கிறார்கள். அதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஞானப்பாடல் நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி இருபத்தி எட்டு, கீர்த்தனை நூற்றி நாற்பத்தி மூன்று, நூற்றி நாற்பத்தி நான்கு, நூற்றி நாற்பத்தி ஐந்து ஆகிய பாடல்களை நாம் பார்க்கிற போது இப்படிப்பட்ட ஓசன்னா என்று சொல்லுகின்ற வார்த்தைக்கும் ராஜா என்று சொல்லுகின்ற வார்த்தையும் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது என்பதனை நாம் பார்க்கிறோம். ஆகவே காத்து கிடக்கிறார்கள், காத்து கிடக்கிறார்கள், நீதி நியாயம் இவைகள் புரட்டப்படுகின்ற ஒரு காலத்தில் மேசியா வருவார், ராஜாவாக வருவார், எங்களை மீட்டெடுப்பார் என்று சொல்லி காத்து கிடந்தவர்கள் இப்போது மீட்படைந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தோடு தங்களை இணைத்து கொண்டு ஓசன்னா ஆண்டவரே எங்களை இப்போதே விடுவித்தருளும் என்று சொல்லுகின்ற குரல் எழுப்புவதை நாம் பார்க்கிறோம். கவனிக்கப்படாதவர்களின் குரல், காத்து கிடந்தவர்களுடைய குரல், அடுத்ததாக கடைநிலை மக்களின் குரலாக இது பார்க்கப்படுகிறது. Voice from the downtrodden community என்று சொல்லுவார்கள். Voice from the downtrodden community, அதாவது கடைநிலை மக்களுடைய குரல். கடைநிலை என்று வருகிற போது பொருளாதாரத்தினால் ஒடுக்கப்பட்டவர்கள், அதிகார பணிதலோடு வாழ்ந்தவர்கள், துன்புறுத்தப்பட்டவர்கள், இப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தவர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்வினாலும் வார்த்தையினாலும் வலுவடைந்திருக்கிறார்கள். அதை இப்போது கடைநிலை மக்களாகிய நாங்கள் இப்போது ஓசன்னா என்று சொல்லி நிற்கிறோம். கர்த்தாவே ஆண்டவரே எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லி அவரை நோக்கி எழுப்புகின்ற ஒரு குரலாக இந்த குரலை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஓசன்னா என்று சொல்லுகின்ற குரலை விசுவாசத்தின் அறிக்கையாக நாம் பார்க்க வேண்டும். விசுவாச அறிக்கையாக நாம் பார்க்க வேண்டும். மூன்று காரியங்களை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். ஓசன்னா என்று சொல்லுகின்ற குரல் கவனிக்கப்படாதவருடைய குரலாக இருந்தது, காத்து கிடந்தவருடைய குரலாக இருந்தது, கடைநிலை மக்களின் குரலாக இருந்தது. ஆகவே குரலை எழுப்பி எழுப்புகிற போது கவனிக்கப்படாதவர்களெல்லாம் கவனத்திற்கு உள்ளாக கொண்டு வரப்பட்டார்கள். காத்து கிடந்தவர்களெல்லாம் மீண்டுமாக இனி காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி உணர்ந்தார்கள். கடைநிலையில் வாழ்ந்தவர்கள் சமநிலைக்கு நேராக நடத்தப்பட்டார்கள். ஓசன்னா என்று சொல்லுகின்ற வார்த்தை மிகவும் பொருள் நிறைந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நாம் அநேக நேரங்களிலே நம்மை குறித்து சொல்லுகிற போது பல காரியங்களை நாம் சொல்வதுண்டு. இறுதியாக நான் சொல்லுவேன் என்று சொன்னால், மதர் தெரசாவினுடைய ஒரு வார்த்தையை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லி என்னுடைய இந்த தியானத்தை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
நாம் உதாரணங்களை கொடுப்பது லகுவானது, உதாரணங்களை கொடுப்பது லகுவானது. ஆனால் உதாரணமாவது மிகவும் கடினமானது. It is easy to give example, but it is very difficult to become an example. நாம் எப்போதுமே உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் உதாரணமாக வாழ்வது மிக கடினமான ஒன்று. இயேசு கிறிஸ்து எப்போதுமே உதாரணமாக வாழ்ந்திருக்கிறார். ஆகவே அவரோடு கூட பயணித்தவர்களையும் உதாரணமாக எடுத்து சொல்லுகின்ற ஒரு நிலைக்கு கொண்டு நடத்தி இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த லெந்து காலங்களில் ஓசன்னா என்று சொல்லுகின்ற வார்த்தையை நாம் பயன்படுத்துகிற போது, குருத்தோலை ஞாயிறிலே இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துகிற போது, ஆண்டவரே எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லுகின்ற சிந்தையோடு நாம் இந்த தியான பகுதியில் நம்முடைய கவனத்தை செலுத்தி தொடர்ந்து தியானிப்போம் என்று சொன்னால் அது நமக்கு மிகுந்த நன்மை வகுக்கின்ற ஒன்றாக இருக்கும். அந்த நிலையிலே ஆண்டவர் நம் அனைவரையும் வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, ஓசன்னா என்று நாங்கள் சொல்லுகிற போது, பாடுகிற போது, கர்த்தாவே இப்பொழுதே எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லுகின்ற சிந்தை எங்களுக்குள்ளாக வலிமை அடைவதற்கு ஆண்டவர் கிருபை செய்யும். லெந்து காலத்திற்குள்ளாக கடந்து வந்து இந்த லெந்து காலத்தின் நிறைவு நாட்களுக்குள்ளாக நாங்கள் கடந்து வருகிற போது ஆண்டவரே, அதுவும் தூய வாரத்திற்கு நேராக நாங்கள் அடியெடுத்து வைக்கிற போது இந்த காலங்கள் எப்போதும் எங்களுக்கு பயன் நிறைந்த காலங்களாக அமையட்டும். ஆண்டவரே, கவனிக்கப்படாதவருடைய குரலாகவும், காத்து கிடந்தவருடைய குரலாகவும், கடைநிலை மக்களின் குரலாகவும் பவனியிலே தொனித்த இந்த குரல் எங்களுடைய வாழ்விலும் எல்லா விதமான எதிர்பார்ப்பையும் நிறைவு செய்யும் என்று சொல்லுகின்ற நம்பிக்கையோடு விசுவாச அறிக்கையாக ஒவ்வொரு நாளும் ஓசன்னா என்று சொல்லி நாங்கள் பாடி, ஆண்டவரே ஓசன்னா என்று சொல்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி ஆன்மீகத்தில் அழுத்தமாக முன்னேறுவதற்கு ஆண்டவர் எங்களுக்கு துணை புரிந்தருள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் அல்ல தந்தையே, ஆமென்.